அப்படியே ஒரு வீடியோ எடுங்க. பாப்பா எடு பாப்பா கரெக்டா. அந்த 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 சாமி எடுக்கிறாங்க.
ஓம் அரகரா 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 ஓலிங்கா நமச்சிவாயம். பக்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயம். சிட்டமல்லாத என் சிவகுருவே நமச்சிவாயம். பொன்னமல்லாத என் புட்குருவே நமச்சிவாயம். அண்டலிங்க பெண்டலிங்க சிவாலிங்க நமச்சிவாயம். அரகரா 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 ஓலிங்கா நமச்சிவாயம். உலகால கைலாசநாதனே கங்காதரனே
சினியர் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
நேரம் எங்க எடு, நல்லா கரெக்டாக இருக்கும்.
ஏன் பாவலியம்மா
ஆலகால விஷத்தை அல்லியவதண்ட ஈசனே அரகரா சிவசிவா சம்போ.
ஆ சரிங்க.
ஓம் பாதம் சரணம் சரணம்.
ஆ சரிங்க. ம் சரி.
ஓம் சத்தினி ஆதி பராசக்தினி அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் ஜோடி பிரியாமல் அக்கை தங்கைமார்கள் ஒன்றாக கூடி வர வேண்டும். என் தாய் பச்சையம்மா அம்மா உனக்கு பத்து விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் உனக்கு பாதகம் தண்ட குலசும் அம்மா. அடியே உனக்கு பச்சையே வைடுரிய மிச்சையர் வெட்ட உனக்கு பாதம் சிலமலையும் அம்மா. முத்து முக்குத்தி ரத்தின பதக்கம் உனக்கு மோகன மாலையலகம் அம்மா.
போய் போய் போங்க. கிராஸாக போங்க, நீங்கள் போய் போங்க, ஒன்றும்
முழுவதும் வைடுரியும் சுவாரம் முதட்ட உனக்கு தாய் அழகம் அம்மா.
ஆடு
சுத்தமாக இருக்கின்ற காதல் கங்கமன் பொன்கணம் அம்மா. ஜகமெல்லாம் நில பெற்ற முகமெல்லாம் புலிவெற்ற ஸ்ரீகாதம் பொற்பினழகும் அழகான அழகான பெரம்பலூர் வட்டத்திலே இந்த ஆவணி ஒரு மாதத்திலே வா சித்தூர் அமல் இருக்கும் என் பச்சாய் உமையவளே, உன் பேர் புகழோடு சீர சிறப்போடு வழங்க வேண்டும் என் தாயே. குடிசையெல்லாம் கோபுரமாக வேண்டும், தொட்டதெல்லாம் தொடங்க வேண்டும் என் தாயே பச்சையம்மா. அழகான ஆவணி மாதத்திலே பொன்னான வெள்ளிக்கிழமையிலே தேரோட வீதியிலே நீ ஆடி வந்த என் தாய் மலர்நாதனே கங்கா.